எல்லாம் வல்ல ஈசனின் பேரருளால் நமது பெல்நகர் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி அன்று வெகு சிறப்பாக கணேஷ் பாகவதர் ஐயா அவர்களால் நடத்தி வைக்கப்பட்டது. பஞ்சபூதங்களுக்கு தலைவனாகவும் அனைத்து உயிர்களுக்கும் பாதுகாவலனாகவும் விளங்கும் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த அன்னாபிஷேகம் கொண்டாடப்படுகின்றது. இந்த அன்னா அபிஷேகத்தின் நோக்கமானது அனைத்து உயிர்களும் பஞ்சம் பசியின்றி உணவு கிடைத்து இறைவனை நினைத்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். அரிசியானது பஞ்சபூதங்களின் சங்கமமாக கருதப்படுகின்றது. நெல்லானது வானத்திலிருந்து வரும் மழைநீராலும் சூரியனிலிருந்து வரும் நெருப்பினாலும் காற்றின் உதவியுடன் நெல்லாக மாற்றப்பட்டு பிறகு அரிசியாக்கப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு உணவாக சமைக்கப்படுகின்றது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது பழமொழி. இதன் உட்பொருளானது இறைவனை அன்னத்தால் அலங்காரம் செய்து அதனை கண்டவர்கள் சொர்க்கத்தை கண்ட பலனை அடைவர் என்பது இதன் பொருளாகும்.
நம சிவாய. ஓம் நம சிவாய.